ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து 22 கேரட்டு தங்கத்தோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். அப்புறம் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து 1 கிராம் விலையை பார்க்கலாம். 22 கேரட்டோடது 1 கிராம் பார்த்தீங்கன்னா 8710. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8755. பார்த்தீங்கன்னா 45 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 69,680. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 70,040. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 360 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 87,100. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 87,580. பார்த்தீங்கன்னா 450 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 8,71,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,75,000. அதே 4,500 ரூபா வந்து 22 கேரட் தங்க விலை வந்து கம்மியாக இருக்குது. அப்புறமும் இது சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் 22 கேரட்டோட விலை. நாளைக்கு விலையை சொல்லணும்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.